விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். ஒன்பதாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை, மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாளுக்கான பலன்கள். எத்தனை இருபத்தஞ்சு, ரெண்டு இருபத்தஞ்சு. இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பரணி நட்சத்திரத்துல பிற்பகல் மூன்று மணி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்யறார். அதுக்கப்புறமேல் கார்த்திகை நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். தசமி திதி பிற்பகல் பன்னிரெண்டு மணி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறமேல் ஏகாதசி திதி வந்துருது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் பிற்பகல் மூன்று மணி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. ஹஸ்த நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் மூன்று மணி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் சித்திர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக குரு தட்சிணாமூர்த்தி. குரு தட்சிணாமூர்த்தியை சிவ ஆலயங்கள்ல பிரார்த்தனைகள் செய்யறதும், குரு மகான்களோட சன்னதியில அடிப்பிரதர்ஷனங்கள் வருதும், பால் பொருட்கள், பாலினாலான இனிப்பு பொருட்கள், அதாங்க மில்க் ஸ்வீட்ஸு மில்க் ஸ்வீட்ஸு அது விநியோகம் செய்வதும், மலர்கள், பச்சரிசி, வெல்லம் இது போன்ற பொருட்கள் சமர்ப்பணம் செய்வதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் பரணி கார்த்திகைங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அடி தூள் அப்படின்னு சொல்ற அமைப்பு. அப்போ ஏறின வாகனம் இறங்காம பிரயாணங்கள் செய்வதும், பயணங்கள் முடிவதில்லை, பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு. சும்மாவே நம்ம ஸ்பீடாக தான் எல்லா வேலையும் செய்வோம். இன்னைக்குன்னு பாருங்க டபுள் ஸ்பீடா இருக்கும் அப்படின்னா பாத்துங்க, நம்ம கூட இருக்கிறவங்களையும் விரட்டி விரட்டி வேலை வாங்கி அப்படிங்கிறது வேலை வேலைன்னு வந்துட்டா நீங்க வெள்ளைக்காரன் தான். இன்னைக்கு வேலை ரொம்ப பிரமாதமா இருக்கும், வேலை இருக்கிற பட்டதாரி அப்படின்னு நீங்க நினைச்சுக்கோங்க. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மன சஞ்சலம், மன தடுமாற்றம், மனக்குழப்பம். முன்னாடி போகலாமா பின்னாடி இருக்கலாமா, சைடில் போகலாமா லெஃப்டில் போகலாமா, அச்சோ இந்த கூகுள் மேப் வேற சரியாக அட்ரஸ் சொல்ல மாட்டேங்குதே, லொக்கேஷன் ஷேர் பண்ணிட்டாங்க, இந்த லொக்கேஷனை அக்சஸ் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஏக்கமும் தவிப்பும் ஜாஸ்தி இருக்கும். இந்த ஓடிபி ஓடிபி அது என்ன சார் தாங்க அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு அப்படிங்கிறதெல்லாம் ஏடிஎம்ல பணம் வித்ட்ரா பண்ணாலும் கேட்குறாங்க, இது பண்ணாலும் கேட்குறாங்க. இந்த ஓடிபி வரதுக்கே கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னு, சந்திரனே உங்க ராசிக்கு வரதுக்கு லேட் ஆகுது, அப்புறம் ஓடிபி வரதுக்கு லேட் ஆகாம இருக்குமா? கொஞ்சம் ஓடிபிலாம் லேட் ஆகும் சார், ஓடிபி லேட் ஆகும்னு சொன்ன ஜோசியர் நீங்களாக தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்றது எனக்கு தெரியுது. இருந்தாலும் நமக்கு வர வேண்டிய எண்கள், நமக்கு வர வேண்டிய பண வரவு, நமக்கு வர வேண்டிய பொருளாதாரம் கொஞ்சம் தடைப்பட்டு வருவதற்கான அமைப்பு. மாலை நேரத்துக்கு அப்புறமேல் ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது காத்து இருக்கு. அது செய்தியாக மட்டுமே இருக்கும், அது நடக்கிறதுக்கு கொஞ்சம் நாளாகும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு. இந்த அரிசி உமியும் கொண்டா ஊதி ஊதி சாப்பிடலாங்கிற பஜனெல்லாம் இனிமேல் வேலைக்கு ஆகாது. இந்த இந்த கேட்டு கேட்டு வாங்கலாங்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நான் கொஞ்சம் உஷாரான ஆள் அப்படின்னு நீ கொஞ்சம் உஷாரா இருப்பீங்க மக மிதுனராசி நேயர்களே. காரியங்கள் ஜெயமாகும். அதே மாதிரி அஹ் செலவை குறைச்சிடுவீங்க, வரவு செலவை சீராக்குவீங்க, பழைய கடன்களை அடைப்பீங்க. அதற்கான பதில் ரொம்ப சிறப்பா சொல்ல வேண்டிய அமைப்பு. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல எல்லாம் உங்களுக்கு தான் வெற்றிங்கிறது கிடைக்கும். இன்னைக்கு யாரும் உங்களை எதிர்த்து பேச மாட்டாங்க. அடேங்கப்பா, இன்னைக்கு யாரும் எதிர்த்து பேச மாட்டாங்களா? நிஜமாவா? ஆமா. இன்னைக்கு ஆதாயம் ஒண்ணு, லாபம் ஒண்ணு, amount has been credited, amount has been transferred. மாலை பொழுதுக்குள்ள ரெண்டு சந்தோஷமான செய்தி. கண்ணா லட்டு தின்ன ஆசையா? இல்ல ரெண்டு லட்டு தின்ன ஆசையா? இல்ல கண்ணா மோத்தி லட்டு தின்னா. அது என்ன சார் இந்த மோத்தி லட்டே கொஞ்சம் ஸ்பெஷலா தானே இருக்குது. அந்த மாதிரி ஸ்பெஷலான நியூஸ் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். பொருளாதாரம் சந்தோஷம் தரும், நம்பிக்கை அதிகரிக்கும். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், இந்த திட்டுறேன், இந்த அடுத்தவங்களை விமர்சனம் பண்றேன், அடுத்தவங்களை கொஞ்சம் குறை பேசிட்டே இருப்பேன் அப்படின்னா மாட்டிக்க போறது நீங்களா தான். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷனுக்கு பஞ்சம் இருக்கவே இருக்கு. மென்ஷன் டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத அளவுக்கு டென்ஷன். யாருக்கிட்டையாவது புலம்பலாமா? யாருக்கிட்ட புலம்புறது? யார்கிட்டயாவது புலம்புனா தப்பா நினைச்சுப்பாங்களோ? அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கிற வாத விவாதங்கள், அக்கா தங்கக்குள்ள இருக்கிற வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் பூதாகரமா கிளம்புவோம் அப்படிங்கிறது தான். சார் தேள் எடுத்து தெருவுல விட்டாங்க சார் அப்படின்னு இன்னைக்கு யாரோ காட்டி கொடுத்துட்டாங்க, நம்மளை போட்டு கொடுத்துட்டாங்க, சந்திரனையே போட்டு கொடுத்துட்றாங்க, அப்புறம் உங்களை போட்டு கொடுக்காம காட்டி கொடுக்காம இருப்பாங்களா? ஒரு சின்ன சிக்கல்ல மாட்டிப்பீங்க. ஆனா ரொம்ப அழகா அந்த அதை பூசி முழுகி மறைச்சு மூடி மறைச்சு இந்த மூடியை மறைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். காரியம் நடக்கணுங்கிறதுக்காக, நாலு பேத்துக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக மூடி மறைக்கிறது தப்பு இல்லை கடகராசி நேயர்கள். ஆனா இந்த மூடும் பொழுதும் இந்த மறைக்கும் பொழுதும் ஏதோ ஒரு பொய் சொல்லி தானே, அடங்கப்பா பொய் சொல்ல மாட்டீங்களான்னு இன்னைக்கு பொய் சொல்ல வேண்டிய அமைப்பு, டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை, அச்சோ முடியல இன்னைக்கு ஃபோன் எடுத்து நான் இல்லைன்னு சொல்லிடு அப்படின்னு யாருக்கிட்டையாவது ஜாடை செய்யறது, காலை ரிஜெக்ட் பண்றது, ஃபோனே வேண்டாம் அப்படின்னு சைலண்ட்ல விடுறது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடுப்பா, தாங்க முடியல இவங்க தொல்லை அப்படின்னு, இந்த தொல்லை தாங்க முடியலங்கிற விஷயம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு மரியாதை கௌரவம்னே வாழ்ந்துட்டோம். நம்மளை யாராவது ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாங்க, நாக்கு மேல பல்லு போட்டு பேசிவிட்டாங்க, சொல்லால் அடித்த சுந்தரி தான் நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி சார் இஎம்ஐலாம் ஓரளவுக்கு சமாளிச்சாச்சு, பொருளாதாரத்தை ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ணியாச்சு, வட்டி வரி வாய்தா வாடகை சொப்பா கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட முடியல சார், ஆனாலும் ஓரளவுக்கு சமாளிச்சாச்சு அப்படின்னு சமாளிஃபிகேஷன் இட்டு ரொப்ப வேண்டிய தருணங்கள். அட்ஜஸ்ட் பண்றதுங்க, இந்த அட்ஜஸ்ட் பண்றதுங்கிறது இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு உண்டு. சொன்ன வார்த்தையை காப்பாத்திடுவீங்க, இஎம்ஐலாம் கிளியர் பண்ணிடுவீங்க, பொருளாதாரம் சிறப்பாக இருக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது, பிரயாணங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு லெவலா இருக்கும், திருப்தி அப்படிங்கிறது இருக்கும். ரொம்ப பெரிய எதிர்பார்ப்புங்கிறது இல்லாட்டி கூட சந்தோஷம்னு சொல்ற தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை, ஐயா இந்த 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 இளநீல தண்ணி வரல, ஐயா இந்த பைப்புல தண்ணி வரல, ஐயா இவர் வரல அவர் வரல அப்படின்னு, இவங்க வரலையா அவங்க வரலையா, அந்த வரேன்னாங்க தரேன்னாங்க, வரவும் இல்லை தரவும் இல்லை அப்படின்னு, வரவும் இல்லை செலவும் இல்லை அப்படின்னு ஒரு அலைச்சல் மன உளைச்சல் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் லேசா சின்ன புலம்பல் அப்படிங்கிறது இருக்கும். சார் டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியல சார், அதுதான் சந்திரன் அஷ்டமத்துல மாற்றுறது சந்திராஷ்டமம். அப்போ மன தடுமாற்றம் சார், கூகுள் கிட்டே கேட்டேன் சார், விடை இல்லை சார், தேடி தேடி பார்க்கிறேன், சந்திரன் தேஞ்ச மாதிரி நான் தான் தேஞ்சு போனேனே தவிர என் கை ரேகை தான் ஃபோனை தேய்ச்சி தேய்ச்சி தேஞ்சுதே தவிர யாருக்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல அப்படின்னு அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், ஃப்ளாப்ஸ் அண்ட் ஃபெயிலியர்ஸ் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துட்டு இருக்கும். மருந்து மல்லிகை மாத்திரை கொஞ்சம் பற்றாக்குறைகள்ல தான் இருக்கும் சார். நமக்கு வேணுங்கிற பிராண்டு கிடைக்காது, எப்பவும் போற பாதை இன்னைக்கு இருக்காது, எப்பவும் பண்ற விஷயம் இன்னைக்கு பண்ண முடியாது. அச்சச்சோ சார் நிறுத்திட்டாங்க சார், நீங்க வேற இந்த அப்பளம்லாம் நமத்து போச்சுன்றீங்க, வடை நமத்து போச்சுன்றீங்க. ஆமா ஆமா, அப்பளம் நமத்து போதோ வடை நமத்து போதோ, வாழ்க்கை நமத்து போகாம இருந்தா சரி. பூ வாடி போச்சு, பழம் அழுகி போச்சு, காய்கறிலாம் காஞ்சி போச்சு அப்படின்னு சொல்ற தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். லேட் ஆகுதே அப்படின்னு அடுத்தவங்கள்ட்ட போய் போய் என்ன ப்ரெஸ் பண்ணாலும் காரியம் இன்னைக்கு லேட் ஆகும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரை அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏக உடித்தா ஆகும். கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் நல்ல அந்யூன்யம் ஏற்படும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். நீங்க சொல்ற வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும்.
குட் மார்னிங் ஆபீசர் அப்படின்னு குட் மார்னிங் ஆபீசர் போட வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக நிறைய இருக்கும். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆல் is well துலாம் ராசி நேயர்களே. சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள், குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம். இதை விட என்ன வேணும்? நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ் அப்படின்னு நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ்ன்னு சொல்ற தருணம் எல்லாம் துலாம் ராசி நேயர்களுக்காக வந்து பெரிய அளவுக்கு நிம்மதியிலையும் சந்திரன் வராருல்ல, மதினா சந்திரன் தானே, அந்த நிம்மதியை கொடுக்கறது சந்திரன் தான். மிக சரியான ஸ்தானத்துல இருக்கார். கணக்கு வழக்கெல்லாம் தெளிவா இருக்கும். வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய அமைப்பு. தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். இன்னைக்கு குருவை மிஞ்சி போய் உங்க வித்தைங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். ரெண்டு பேராவது உங்களை பாராட்ட வேண்டிய அமைப்புங்கிறது நிச்சயம் இன்னைக்கு நாள்ல காணப்படுது. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பத்தி எனக்கும் பாராட்டு உண்டு தானே, கொஞ்சம் கழுவி ஊத்தாம இருந்தாங்கன்னா சந்தோஷம். பெரிய அளவுக்குலாம் நினைச்சுக்காதீங்க. ஓவர் கான்ஃபிடன்ஸ் மட்டும் வேண்டாம் விருச்சிகராசி நேயர்களே. கொஞ்சம் லேசா பிட்டை போட்டு பார்ப்போம். ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நல்லது, ஒர்க் அவுட் ஆகலைன்னா அபவுட் டர்ன் அடிச்சிருங்க. இன்னைக்கு அபவுட் டர்ன் அடிக்க வேண்டிய ஒரு நாள் தான். Take diversion, about turn. Sir சுத்தி சுத்தி விட்றாங்க சார், வண்டியை எங்க நிறுத்துறதுன்னு தெரியல சார், பார்க்கிங் எங்க வைக்கிறதுன்னு தெரியல, ஒரே கூட்ட நெரிசலா இருக்கு, கும்பலா இருக்கு, அங்கே போவாத இங்கே போவாதன்னு ஏகப்பட்ட கேள்வி கேட்கறாங்க, சுத்திட்டு விடுறாங்க. இந்த ஒன் வே ஒன் வே, ஆமா டிராஃபிக்ல ஒன் வே அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். வாகனத்துல மிகப்பெரிய சிரமம் அப்படிங்கிறது வாகனத்துக்கான விரயங்கள். பெட்ரோல் பம்ப்ல பார்த்தாலும் கியூ இருக்கும், மளிகை கடையில பார்த்தாலும் கியூ இருக்கும், ஏடிஎம்ல பார்த்தாலும் கியூ இருக்கும். என்ன பெரிய டிஜிட்டல் இந்தியா, இந்தியா வளர்ந்துருச்சு, டெவலப்டு இந்தியாங்கிறீங்க. இது என்னத்தை போய் நம்ம சொல்றது? எல்லாம் ஒரே டிராஃபிக் ஜாமா இருக்கு, கியூவா இருக்கு, வரிசையில நிக்க சொல்றாங்க. இந்த கூட்டத்தை பார்த்தாலே நமக்கு பக்குங்குது அப்படின்னு சொல்ற தருணம். இந்த கூட்டம்னாலே அலர்ஜி, கூட்டம் போடுறதுனாலே அலர்ஜிங்கிற அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை பிள்ளைகள்கிட்ட மிகப்பெரிய, பிள்ளைகளோட உடல் நலத்திலையோ அவர்களோட எதிர்காலத்திலையோ நல்ல நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், மருந்து, மல்லிகை, மாத்திரை அதை நல்லா ரீ ரீஃபில் பண்ண வேண்டிய தருணம். இதிகாசங்கள், புராணங்கள், கதைகள், கட்டுரைகள், கவிதைகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. விடாமுயற்சி, தெய்வ பக்தி, தன்னம்பிக்கை, மகான்களோட வழிபாடு, மகான்களோட சரிதம், இதெல்லாம் படிக்கிறது மிகப்பெரிய ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு. நீங்க டெஃபினட்டா ஏதாவது ஒரு மகானோட படத்தையாவது உங்க வாட்ஸ்அப்ல பார்ப்பீங்க, இல்லை யாராவது ஒருத்தர் அவரோட பெருமையை பத்தி பேச வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதாங்க ஜீவசமாதி அடைந்த மகான்களோட பெருமையை பத்தி கேட்க வேண்டிய நிலை இது தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். புகழ், பெருமை, பாராட்டு. அது இந்த சாய்பாபா வண்டி குறுக்க கிராஸ் ஆகிக்கிட்டே இருக்குது அங்கங்கெல்லாம் அப்படின்னு ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் கொடுப்போமே தப்பு இல்லை அப்படின்னு மகான்களோட பிரார்த்தனை தனுசு ராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி பால் சூடா வேணும், காஃபி சூடா வேணும், டீ சூடா வேணும், ஹார்லிக்ஸ், போன்விட்டா, பூஸ்ட் எல்லாம் சூடா வேணும்னா பாருங்களேன். அப்பா சூடா அப்படிங்கிற தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களுக்கு நீங்க சூடாகாம இருந்தாலே நிறைய காரியம் ஜெயிச்சிடலாம். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் பெரிய அளவுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனா கொஞ்சம் லைஃப் த்ரில்லிங்காவே போகும். இன்னைக்கும் நாள் த்ரில்லிங்காவே இருக்கும். ஆனா ஜெயிக்க போறது நீங்க தான்.
வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். All waiting, phone waiting, call waiting, எல்லா வெயிட்டிங் லிஸ்ட்டும் கன்ஃபார்ம் ஆயிடும். சார் நிஜமாவா கன்ஃபார்ம் ஆயிடுமா? ஆமா, அந்த சந்தோஷமான செய்தி உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய நிலை. தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள் பக்கபலமா இருப்பாங்க. மாமன் மைத்துனன் உறவு மிகுந்த பலம் தரக்கூடிய அமைப்பு இன்னைக்கு நாளின் பொழுதுல உண்டு. வித்தை ரொம்ப பிரமாதமா இருக்கும். பேசும் வார்த்தைகள் மகிழ்ச்சி தரும். சும்மாவே நீங்க பாயிண்டோட தான் பேசுவீங்க. இன்னைக்கு டபுள் பாயிண்டோட பேசுவீங்கன்னா பார்த்துக்கங்களேன். அப்ப ஆதாரங்கள், அத்தாட்சி, சாட்சி, மனசாட்சி இதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். பொய் சாட்சியா போகாது. தைரியமா தில்லா இருக்கலாம். துட்டுக்கு தில்லு, தில்லுக்கு துட்டு, துணிச்சல், தைரியலட்சுமி, விஜயலட்சுமி, வீரலட்சுமி, இந்த லட்சுமி கடாட்சம் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். தனியாய் வந்தோம் இந்த உலகில், துணிவை தவிர வேற எதை துணையாய் கொண்டோம். அந்த துணிவை எடுத்துட்டு போங்க, பணமும் காசும் உங்க பின்னாடி வரும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்த எனக்கு பணம் காசெல்லாம் பின்னாடி வருமான்னு கேட்கலாம். ஆனா கொஞ்சம் பொருளாதார தடைகள் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். I request you, may I request you, ஐயா லீவுக்கு ரெக்வஸ்ட், ஐயா அமௌண்ட்டுக்கு ரெக்வஸ்ட், இந்த ரெண்டு மணிக்கு முன்னாடி, இந்த மூணு மணிக்கு முன்னாடி, இந்த டயத்துக்கு முன்னாடி, டயத்துக்கு முன்னாடிலாம் இல்லைங்க, டயத்துக்கு பின்னாடி தாங்க. ஆனா டயத்துக்கு பின்னாடியாவது வருது இல்ல, வரும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் நாளை எதிர்பார்த்திருக்க வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. கொஞ்சம் லேசா டல்லடிக்கிற சொக்காவா இருந்தாலும் அதுவும் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் சிம்பிளிஃபிகேஷன் இல்லைங்க, சமாளிஃபிகேஷன் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் செய்யறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன். ஆத்துல போட்டாலும் அளந்து தான் போடுவேன். எப்பவும் பாருங்க, கொடுத்து சிவந்தன கர்ண மாமன்னன் திருக்கரமே. மீனராசி நேயர்களே, கொடுத்து சிவக்கிறதுல உங்க கை மாதிரி கிடையவே கிடையாது. சிவந்த மண், சிவந்த கரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். அப்போ ஒரு உதவி செய்யறதோ, ஒரு நட்புக்காக, ஒரு சிநேகிதர்களுக்காக, ஒரு சிநேகிதிக்காக ஓடி போய் ஒரு காரியம் செய்வதோ, மனது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. பூஜை புனஸ்காரத்துக்கான பொருட்கள் ரெடி பண்றதும், பூஜை புனஸ்காரத்துக்கான சமாச்சாரங்கள் ரெடி பண்றதும், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை பெரிய அளவுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இனிப்பு பொருள், ஸ்நாக்ஸு, ஸ்வீட்ஸு, பழங்கள், மலர்கள் காசு கொடுத்தா வாங்கிடலாம். ஆனா இது அன்பா தேடி வரும்பொழுது அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். அன்புக்குரிய உறவுகிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, குடும்ப உறவுகளிடையே மகிழ்ச்சி, அந்யூன்யங்கள், கணவன் மனைவி உறவு இடையே சந்தோஷங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இனிமை காண வேண்டிய அமைப்பு. இந்த தனிமையிலே இனிமைங்கிறதுல கூட்டத்தோட இனிமை காண வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்காகவும். கூட்டத்தோட கோவிந்தா போடுங்க, இது நல்ல கோவிந்தா தான். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.